பண்றீங்க?
சொப்பு செய்கிறங்கன்னு சொல்லு சாமி.
தஸ்வினே, என்ன பண்றீங்க? சோறாக்குறீங்களா? சொப்பு சோறாக்குறீங்களா? சொப்புங்க அதானா? அதானா சொப்பு?
கம்முனு.
சரியில்லம்மா இதெல்லாம்.
அம்மா, நாங்கள் சோறு செய்கிறோங்கம்மா.
இதெல்லாம் யார் எட்டுன்னு வந்ததுப்பா?
அதான் சாமி, அது கையில் வச்சு என்னது அது? எக்ஸாவா? ஆ? அரிசி கொஞ்சம் போட்டு.
இது போட்டு.
ஆ. ஆ. அரிசி போட்டு, மிளகா போட்டு.
போட்டு ஊற வச்சுக்கணும்.
ஊற வைக்கணுமா? ஆ. ஆ.
சாப்பாடு.
சாப்பாடா? ஆஹா.
காய் பிரியாணி போட்டு.
காய் சோறா? சரி, சரி. பிரியாணியா? ஆ.
போட்டு ஆட்டி கொஞ்சம் ஊட்டணும்.
அடுப்பு எங்க? ஏது அடுப்பு? ஆ?
மிஷின்.
மிஷினா? ஆ.
அடுப்பு.
ஆ.
ஆமா, இதுதான் அடுப்பு.
ஆ.
இது பட்டு கிருவி.
ஆ. ஆ. ஏன் அதில் கொட்டிட்டீங்க? அதில் ஏன் கொட்டிட்டீங்க? அது சிவப்பு. அது என்ன சிவப்பாக்கிறது?
கிளாஸ்ல ஊற வைட்டீங்கன்னா, கிளாஸ்.
ஆ.
நான் உன் தொடப்ப.
அடுப்பு பற்ற அடிச்சாச்சா?
இல்ல.
ஆ.
ஒன்று பற்ற வச்சுக்கணும்.
என்ன அது பச்சை மிளகா போடுறீங்க ஏதோ?
சும்மா.
ஆ?
தலைமையில அடிக்க, கம்முனு இருடி.
பச்சை மிளகா போடுறா?
இதெல்லாம் எடு, இதெல்லாம் எடுத்து ஓடி.
யாப்பா?
పెట్టినట్టా?
யார் ஏசந்து சொல்லு? யார் ஏசந்து? அருணாவா? என்ன சொன்ன? ஏசிட்டாளா? ஏன்? அப்படி யாரும் ஏசக்கூடாது. மிளகா கொடுக்க மாட்டேங்கிறாளா? சரி, வா, நான் வாங்கி தரேன். வா, நீ நட, நட. ஆ, போ. நீ போய் விளையாடு போ, கம்முன்னு போய் விளையாடு போ. மிளகாவா? சரி, வாங்கி தரேன், நட.
வச்சு அடுப்பு பற்ற வச்சணும்.
விறகு வச்சு பற்ற அடிக்கணுமா? ஆஹா. இதில் என்னென்ன போடுங்க? இதில் என்னென்ன போட்டுருக்குது?
மொத்தம்லாம் போட்டுச்சு.
ஆ.
மரத்தால வச்சு.
மிளகா எல்லாம் போட்டியா?
வச்சு.
ஆ.
பட்டு வைக்கணும்.
ஆ.
பட்டு வச்சு.
ம், வச்சுட்டியா? புரியல.
சூரி.
சூர்யா. ஆ.
தண்ணி ஊத்து, தண்ணி எந்த தண்ணி?
போதுவா போதுவா.
தண்ணி.
தண்ணி ஊற்றுறீங்களா?
தண்ணி.
ம். ஆ. சரியா போச்சா? வந்துருச்சா சோறு?
ஆ,
ஆ. ஆ. மிளகா எடுத்துக்கினியா?
இல்ல.
தக்காளியா? சரி. ம். சரி.
இந்த வச்சது என்ன?
ம்.
ஊட்டிக்கு அடிச்சு.
ஆ. வைக்கிது. சரி சரி. ம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?
இல்ல.
என்னாச்சு? ஆ. ஆ, ஊதாங்குழுப்பா? ஆ. கீழே கொட்டிட்டு போகுது மயிலா, கீழே கொட்டிட்டு போகுது. ஆ, இங்கே இங்கே பார்த்து பேசிட்டு போ. காத்தடிக்குதா? ம், சரி, பாய் சொல்லு. பாய் பாய். ஆ, வீடியோ போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஏன்? ம். சரி, பாய் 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 சொல்லிடு. பாய்.